Hi my dear Chellakuttis, welcome to Baby Craft and Art Channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வேஸ்ட்டான ரெண்டு திங்ஸை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக வந்துட்டு மினியேச்சர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வந்துட்டு மேக் பண்ண போகிறோம். அவ்வளோ க்யூட்டாக சிம்பிளாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். சோப் பாக்ஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும் இல்லையா, அதனால தான் வந்துட்டு சொல்கிறேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது பாக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த பாக்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம், அந்த பார்ட்டை வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸை ஃபுல்லாக ஒரு பேப்பர் போட்டு நம்ம வந்துட்டு கவர் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிங்க் கலர் சார்ட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். பார்பிக்கு மேக்ஸிமம் பிங்க் வந்துட்டு சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால அதுவும் இல்லாமல் நம்ம ஹவுஸ் மேக் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் தான். அதனால வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் நான் பிங்க்கில் வந்துட்டு மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா கவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் யூஸ் பண்ணி நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு கவர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம நார்மலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா சார்ட் நோட்டுக்கெலாம் வந்துட்டு அட்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் வந்துட்டு சிம்பிளாக கவர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுமோ நீங்கள் அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்துட்டு ஒட்டிக்கலாம். அந்த பாக்ஸு தெரியாமல் இருந்தால் நமக்கு போதும். ஃபுல்லாகவே வந்துட்டு பிங்க்கில் நீட்டாக அழகாக வந்துட்டு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒட்டிட்டு உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் நான் இதே மாதிரி ஒட்டி நீட்டாக எடுத்துக்கிட்டேன். ஓகே, அதை ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு கார்ட்போர்டு தான் சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ நான் எந்த மாதிரி வரைகிறேனோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு பென்சிலில் வரைஞ்சிக்கோங்க. அட்டையில் வரைஞ்சிட்டு இப்போ நான் நீட்டாக அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சோப் பாக்ஸை இந்த மாதிரி கீழே நான் எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த பாக்ஸ் சைஸுக்கு நான் வந்துட்டு கோடு போட்டுட்டு சைட்லேயும் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன பீசஸாக வரும், அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டையும் ஃபுல்லாகவே நான் பிங்க் பேப்பரில் வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நான் எந்த மாதிரி கவர் பண்ணுறேனோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கவர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி கார்ட்போர்டை ஃபுல்லாகவே வந்துட்டு கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன். கம் அப்ளை பண்ணுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி நீட்டாக அதை ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு சார்ட்டில் முன்னாடி வந்துட்டு அந்த சுருக்கு சுருக்கமாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக அதை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒட்டுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இன்றைக்கே வந்துட்டு பார்பி ஹவுஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன்னு வந்துட்டு நேற்றே சொல்லியிருந்தேன். ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இப்போ அதுக்குள்ளே பார்பி ஹவுஸ்க்குள்ளே வைக்கிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் நம்ம வந்துட்டு மேக் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் ரொம்ப பெரிய ப்ராசஸ், நான் சிம்பிளாக பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்துட்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். பட் அதை எடிட் பண்ணி போடுறது வே வேலை இருக்குது. இப்போவே பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ மட்டும் நான் இப்போ போட்டிருக்கேன். பார்பி ஹவுஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வந்துட்டு நான் போட்டுடுறேன். எடிட் பண்ணி நம்ம போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சது.
முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே போட்டலான்னு தான் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாப்பிடாம கூட நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைம் ஆகிடுச்சு ஃபுல்லாக யோசிச்சு யோசிச்சு பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இந்த இதை வந்துட்டு நான் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோப் பாக்ஸை அதில் வந்துட்டு ஒட்ட போகிறோம். கீழே கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி க்ளூகன் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சு, சோப் பாக்ஸ் தெரிஞ்சிச்சு, அங்கேயும் நான் பேப்பர் போட்டு கவர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன் தான், அது உங்களோட சாய்ஸ் தான் ஓகேங்களா. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை லேஸ் ஒட்டிக்கலாம், இல்லை ஸ்டோன்ஸ் ஒட்டிக்கலாம், இல்லை கலர் பேப்பரை கூட ஒட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா டிசைன் வந்துட்டு உங்களோட சாய்ஸ் தான், உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நான் வந்துட்டு என்கிட்ட இந்த மாதிரி கொஞ்சம் லேசஸ் இருந்துச்சு, அது வந்துட்டு இது நல்லாவே செட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பார்பிக்கு ஹவுஸ்க்குள்ள வந்துட்டு இதை நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால பார்த்திங்கன்னா இதுக்கும் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா மேலேயும் ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டிட்டு கீழே சைடில் எல்லா பக்கமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த லேஸவே நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். உங்ககிட்ட அந்த மாதிரி ஸ்டோனு லேசஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா கலர் பேப்பர் இருக்கு இல்லையா, இல்லை ஒயிட் பேப்பர் கூட நீங்கள் அப்படியே சைடில் ஃபுல்லாக ஒட்டி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன், இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிரர் வந்துட்டு வைக்கணும் இல்லையா, அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷீட் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கரெக்டாக அதோட பேக் சைடில் இந்த மாதிரி அளவெடுத்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, அதனால் நான் மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் உள்ளே வைக்கிற மாதிரி. இந்த ஷீட் நேம் வந்துட்டு டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. இப்போ பாருங்கள், பேக் சைடில் கம் அப்ளை பண்ணிவிட்டு நீட்டாக ஒட்டியாச்சு. பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மிரர் மாதிரி லுக் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு உங்ககிட்ட இல்லை, இது வந்துட்டு அலுமினியம் ஃபாயில் ஷீட் ஓகே ஞாபகம் வந்துடுச்சு. அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லேஸ் கவரு அந்த மாதிரி பேக்கெட்குள்ளெலாம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் அதை வச்சு கட் பண்ணி ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கீழே உட்காரத்துக்கு ஒரு சேர் மாதிரி ஏதாவது டேபிள் மாதிரி அந்த மாதிரி வேணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கட்டை மாதிரி உங்க என்கிட்ட இருந்துச்சு. அதை வச்சு கரெக்டாக பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை வச்சு பேப்பர் கவர் பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே சிம்பிளாக. உங்ககிட்ட இல்லைன்னா குட்டி ஏதாவது பாக்ஸு தர்மாக்கோல் இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி இல்லை கார்ட்போர்டை கூட ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒரு மூணு லைன் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் கவர் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்துட்டு சார்ட் போட்டு ஒட்டிட்டு அந்த மேலே டிசைன் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி நான் வந்துட்டு லேசாக சுற்றியில் ஒட்டிட்டு சென்டரில் வந்துட்டு ஒரு குட்டி டிசைனிங் பேப்பர் இருந்தது, அந்த ஷீட் வந்துட்டு லைட்டாக கட் பண்ணி ஒட்டிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. அந்த சீப்பு, கண்ணாடி, அந்த மேக்கப் ஐட்டம்லாம் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு பார்பி மேக்கப் திங்ஸ் வந்துட்டு போட்டிருக்கோம், அதில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். சும்மா சிம்பிளாக நான் டேபிள் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதான், க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு, ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம பார்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள் க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வந்துட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, நம்ம பார்பி ஹவுஸ் ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். அந்த வீடியோ வந்துட்டு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye bye.